உடம்பு குறைக்கணுமா? கஷ்டமாயிக்கா? ஈஸியான நாலு வழி சொல்கிறேங்க. ஒரு 6 மந்த் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். அது என்ன வழி? முதலாவது உணவு கட்டுப்பாடு, உணவை பிரயோகிக்கிற முறை சொல்லித்தரேன். ரெண்டாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, எங்களோட உடற்பயிற்சி முறை. அதை என்னடா ஜிம்முக்கு போ அப்படி இப்படி அதெல்லாம் இல்லைங்க, ஈஸியாக சொல்லித்தரேன். அடுத்தது லைஃப் ஸ்டைல், வாழ்க்கை முறை. லைஃப் ஸ்டைல்னால் நீங்கள் பெருசாக ஏதோ ஃப்ளைட்டில் போங்க, ஸ்விம்மிங் பூலில் குளிங்க அப்படியும் இல்லைங்க, ஈஸியாக சொல்லித்தரேன். அடுத்தது சில மருந்து, நேச்சுரலாக வெஸ்டர்ன் மெடிசின் ரிஃபர் பண்ணுற மருந்து, நேச்சுரல் மருந்து, ஈஸியாக சொல்லித்தரேன். ரைட். அதுக்கு அடுத்தது இருக்குது சர்ஜரி. அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட், சிக்கலான விஷயம். கூடுதலான வெயிட் 100 110 கிலோ மேலே உள்ள ஆட்கள் அதை ஃபாலோ பண்ணி குறைக்கிறது, அதை போய் பண்ணுறது, அது வேறு விஷயம், அதை எக்ஸெப்ஷன் விடுங்களேன். இந்த 4 ஸ்டெப்ஸ் சொன்னது தானேங்க. அதில் மிக முக்கியமாக